வாழ்க வையகம். நண்பர்களே, சிரிப்பானந்தான்னு ஒருத்தர் இருக்காருங்க. இவரோட வேலை என்னன்னா எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறது. அதுக்கு என்ன அவசியம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கெல்லாம் நோய் வர்றதுக்கும் மனம் நிம்மதியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் நாம் சிரிக்கிறதே இல்லைங்க. ஆமாங்க, ஒருவேளை உங்களை வந்து ஒரு சிசிடிவி கேமரா வச்சு 24 மணி நேரமும் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணி அதை போட்டு பார்த்து எவ்வளவு நிமிஷம் சிரிக்கிறீங்கன்னு பார்த்தா, எவ்வளவு நிமிஷம் சிரித்த முகத்தோட நாம் இருக்கிறோன்னு பார்த்தா அது போக போக கம்மியாயிட்டே வருதுங்க. ஆமாங்க, நம்ம மகிழ்ச்சியாக இருந்தால் தானே சிரிப்போம். உள்ளுக்குள்ளேயே மகிழ்ச்சியில் எப்படி சிரிக்க முடியும்? அதனால் சிரிப்பதற்கென்றே ஒரு வகுப்புங்க. சிரிப்பானந்தா அப்படிங்கிறவர் சிரிப்பு யோகான்னு ஒரு வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை மாலை 6 மணி முதல் 7 மணி வரை ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. இந்த 5 நாள் வகுப்பில் கலந்துக்கிட்டு சிரித்து பழகுங்க. சிரிக்கவே தெரியாத நபர்கள் இந்த மாதிரி வகுப்புல கலந்து சிரிக்கும் பொழுது அதுவே பழக்கமாயிரும். எனவே சிரிப்பானந்தா அவர்களின் சிரிப்பு யோகா வகுப்பில் உங்களை கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறேன். செப்டம்பர் மாதம் 9 முதல் 13 வரை மாலை 6 மணி முதல் 7 மணி வரை சிரிப்பதற்கென்றே ஒரு வகுப்பு. உங்கள் குழந்தைங்க, பெரியவங்க, பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் கலந்துக்கலாங்க. சிரிப்பு என்பது நமது உரிமை. ஆமாங்க, மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் சிரிச்சுட்டே இருப்போம், நிம்மதியாக இருந்தால் சிரிச்சுட்டே இருப்போம். இப்போ யாருமே நிம்மதியாக இல்லை, யாருமே ஹெல்த்தியாக இல்லை, அதனால் சிரிக்கிறதே இல்லைங்க. எனவே மீண்டும் இழந்த அந்த சிரிப்பை கொண்டு வருவதற்காக ஒரு அருமையான ஏற்பாடு சிரிப்பு யோகா வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்புங்க. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணீங்கன்னா லிங்க் கிடைக்கும். எனவே சிரிப்பு யோகா வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், சிரியுங்கள். இப்படிக்கு healer baskar.